கல்லீரலை பற்றி பேசணும்னா ஆகாய சக்தியை நமக்கு அள்ளி கொடுக்கும் ஒரு அற்புதமான ஒரு உறுப்பு. கல்லீரலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தை தூய்மைப்படுத்தும் பணி, அதாவது கெமிக்கல் ஃபேக்ட்ரின்னு கூட சொல்லலாம். 500க்கும் மேற்பட்ட ரசாயனங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு வல்லமை படைத்தது. நம்ம உடம்புல நைட்டு 9 மணிக்கு மேலே அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். பித்தப்பை ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு பித்தப்பை தான் வந்து நமக்கு மிக முக்கியமான ஒரு உறுப்பு. அது கல்லீரலுக்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு. பித்தத்தை சுரக்கிற உறுப்பு பார்த்திங்கன்னா கல்லீரல் தான். அது ஸ்டோரேஜ் தான். பித்தப்பைன்னு தானே பேர் அதுக்கு. செயற்கை ரசாயனங்கள் இன்றைக்கி கலர் ஊட்டிகள் ஊட்டப்பட்ட ஒரு பிஸ்கட்லேருந்து கேக்லேருந்து இன்றைக்கி எல்லாம் ரசாயன பேக்கரி ஐட்டம்ஸு, ஃபுட்ஸை நம்ம சாப்பிட்றவங்களுக்கு சீக்கிரம் கல்லீரல் பாதிக்கப்படுது. கலர் உணவுகள், ஓவர் ஹை சுகரைஸ்டு இனிப்புகள், இனிப்பு பண்டங்கள், இதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கணுங்க. என்றைக்காவது ஒரு நாள் எடுக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடிக்ஷன் ஆகிறீங்கள, அங்கே தான் நமக்கு தோற்று போகிறோம். கல்லீரல் வந்து தன்னைத்தானே வெட்டினா கூட வளரக்கூடிய ஒரு உறுப்பை நம்ம கெட்டு போகுது, சுருங்குதுங்கிறாங்க, உப்புதுங்கிறாங்க. லிவர் ஃபேட்டி லிவருங்கிறது. வெளிப்புறம் வந்து உங்களுக்கு எப்படி ஃபேட்டை அக்குமுலேஷன் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடநாட்டு நண்பர்கள் சில நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்க சொல்லுவாங்க, சார் நாங்கள் பார்ட்டிக்கு போனால் சிறிதளவு வெண்ணெயை சாப்பிட்ருவோம் மதுபானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி. அது வந்து என்னென்னா அந்த ஃபேட் வந்து போய் லிவர் ஃபுல்லாக போய் அப்ளை ஆகிக்கும். அப்போ நாங்கள் மதுபானம் சாப்பிட்டு வரும்போது மது வந்து உள்ளே போகாது அப்படின்னு சும்மா ஒரு அவங்க சொல்கிறாங்க. அது ட்ரெடிஷனில் சில சிந்து சமவெளி அந்த சம்மந்தப்பட்டவங்க பழக்க வழக்கத்தில் இருக்காங்க. ஒரு வெண்ணெயை நல்லா ஒரு சாப்பிட்டோம்னா வெண்ணெய் போய் அந்த ஃபேட்டில் அந்த லிவரில் போய் உக்காந்துக்குமா அவங்களே சொல்கிறாங்க. அந்த மாதிரி பெக் சாப்பிடும் பொழுது என்ன நடக்குதுன்னா அந்த லிவருக்கு டேமேஜ் வராதுன்னு நாங்கள் இப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அது வந்து ரத்தத்தில் கலந்துருச்சுன்னா ஃபேட்டும் பாதிப்பாகும். அது இரவு நேரத்தில் அந்த மாதிரிலாம் சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக அதை ஜீர்ணிக்கிறதுக்கு படாத பாடுபடும். இந்த மாதிரி பல்வேறு கொழுப்பு சமாச்சாரங்கள் அதிகமாக எடுக்கும் பொழுது இதுதான் நமக்கு லிவருக்கு மிகப்பெரிய எதிரி. இப்போ வந்து கிட்னி பாதிச்சவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லிவரும் டேமேஜ் ஆகிருக்கு. உணவுனால் வரக்கூடிய நோய்களை உணவுனாலே நம்ம தீர்க்கிறதுக்கு SNP Sembavala Panam நான் கண்டுபிடிச்சிருக்கோம். இது வந்து ஒரு மூலிகை வாட்டர் பேஸ்டு ட்ரிங்க், காப்புரிமை பெறப்பட்டது. பல்வேறு நோயாளிகளுக்கு இதை கொடுத்து liver cirrhosis, liver fatty liver கிரேடெல்லாம் நல்ல நல்ல மாற்றங்களை எடுக்குது. உங்களோட மருத்துவத்தோடய இது இணையாக தான் எடுத்துக்க சொல்கிறோம். இது வந்து ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட் தான். வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கீங்க, லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்களும் இதை எடுத்து அவங்களோட வாழ்நாளை நீட்டிக்கவும். இந்த ப்ராடக்ட்லாம் ஆன்லைன்லேயே நம்ம வந்து வெப்சைட்டில் இதை போட்டிருக்கோம். நம்ம வெப்சைட் ஆன்லைன்லேயே கிடைக்குது. நம்ம வெப்சைட் நேமும் தரேன், ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களோட பேக்கேஜை பற்றிய கன்சல்டன்ஸ் எதுவும் வேணும், ஏன்னா இது வந்து டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. இது வாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 18 நாள் 27 நாள் பேக்கேஜ் இருக்குது. இதை வாங்கி அனுபவிச்சுட்டு வாங்க. ஒரு பேசிக் பேக்கேஜோ உங்களோட கம்ப்ளைண்ட்டை சொல்லி எங்களோட அடுத்தடுத்த கிரேடுகளோ வாங்கி ஒரு ட்ரையல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் அனுபவத்தோடு நாங்கள் அடுத்த கட்டம் உங்களுக்கு சில ரெக்கமெண்டேஷன்ஸ், உங்களுக்கு பர்சனலைஸ்டு டயட்டு எல்லாமே நாங்கள் வந்து சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு வரலாம். நன்றிங்க.